அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே மிக பெருமளவான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய அனைத்து 6 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் இருந்து 1550 குடும்பங்களைச் சேர்ந்த 4592 நபர்கள் இடம்பெயர்ந்து 42 இடைத்தங்கல் முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோல் சுமார் 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் 5400 பேர் வரை உறவினர் நண்பர்கள் வீடுகளிலே தங்க இருக்கிறார்கள். எனினும் இந்த கணக்கெடுப்பு எங்களால் முழுமையாக எடுக்க முடியாமல் இருக்கின்றது. மிக முக்கியமான காரணம், முல்லைத்தீவு மாவட்டம் முற்றாக தொலைத்தொடர்பு வசதிகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது ஓரளவுக்கு தொலைத்தொடர்பு வசதிகள் முன்னேறி வந்தாலும் இன்னும் முழுமையாக தொலைத்தொடர்பு வசதிகள் ஏற்படுத்தப்படவில்லை. அதேவேளை சுமார் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற மொத்த சனத்தொகையிலே கிட்டத்தட்ட 80க்கு மீதமானவர்கள், 30,000க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த 90,000க்கும் மேற்பட்ட நபர்கள் இயல்பு நிலை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. மிக முக்கியமாக அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்திலே இந்த முறை <clears throat> பயிர் செய்யப்பட்ட நிலங்களிலே சுமார் 45,000 ஏக்கர் வரையான நிலங்கள் முற்றாக வெள்ளத்திலே மூழ்கி இருப்பதால் அது முற்றாக அழிவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதேபோல் முல்லைத்தீவு மாவட்டத்தின் முக்கியமான குளங்கள் வான் பாய்கின்றன. தற்போது முக்கியமாக முத்தையன்கட்டு, வவனிக்குளம், தண்ணிமுறிப்பு குளம் போன்ற குளங்கள் முற்றாக வான் பாய்கின்றன. அதேபோல் மிக முக்கியமாக போக்குவரத்து பல இடங்களிலே தடைப்பட்டிருக்கின்றது. முக்கியமாக கிளிநொச்சி பாதை, பரந்தனூடாக பாதை வந்து முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வரும் வழியில் 2 பாலங்கள் சேதமடைந்திருக்கிறதால், அதேபோல் நாயாறு பாலம் முற்றாக சேதமடைந்திருக்கின்றது. அந்த பாதையால் கொக்குழாய், வெலிஓயா போன்ற பிரதேசங்களுக்கு செல்ல முடியாமல் இருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இடம்பெயர்ந்து முகாம்களில் வசிப்பவர்களுக்குரிய சமைத்த உணவுகள் இயன்றளவு வழங்கப்படுகின்றது. சில இடங்களிலே சில தாமதங்கள் ஏற்பட்டாலும் அதை உடனடியாக வழங்குவதற்குரிய பல்வேறு ஏற்பாடுகள் பல தரப்பினருடைய ஒத்துழைப்போடு இடம்பெற்று வருகின்றது. இந்த வேளையிலே எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருந்தது மின்சாரம் இல்லாமல் இருந்தது. நேற்று பின்னேரம் வரைக்கும் இந்த மின்சாரம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே இல்லாமல் இருந்தது. நேற்று பின்னேரத்துக்கு பிறகு முல்லைத்தீவு நகரிலே, குறிப்பாக மாஞ்சோலை ஆஸ்பத்திரி, முல்லைத்தீவு நகர், புதுக்குடியிருப்பு, ஒட்டுசுட்டான் போன்ற பிரதேசங்களுக்கு மின்சாரம் கிடைத்திருக்கின்றது. ஆனால் இதுவரைக்கும் எங்கள் மாவட்டத்திலே தொலைத்தொடர்பு வசதி ஏற்படுத்தப்படவில்லை. இன்றும் SLT மற்றும் மொபிட்டல் போன்ற தொலைத்தொடர்பு வசதிகள் தொடர்பாக தற்போது ரிப்பேர் நடந்து கொண்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் இன்றைக்கு பின்னேரம் அல்லது நாளை தொலைத்தொடர்பு வசதிகள் பூரணமாக வழமைக்கு வந்த பின்னர் எங்களுடைய மாவட்டத்தினுடைய முழுமையான தகவல்களை நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். இப்போது கிடைத்த இந்த தகவல்களின்படி எதிர்வரும் நாட்களிலே வெள்ளம் வடிகின்ற நிலையிலே மக்கள் வீடுகளுக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை வரும். அந்த நேரத்திலே பல பிரச்சனைகளை மக்கள் எதிர்கொள்ள இருக்கிறார்கள். முக்கியமாக மக்கள் செல்கின்ற பாதைகள் பல தடைப்பட்டிருக்கின்றன. அதேபோல் வீடுகள் வெள்ள நீரால் நிரம்பி இருப்பதால் அது தொடர்பான துப்புரவு பணி போன்ற பல விடயங்கள் இருக்கின்றது. மிக முக்கியமாக வீடு செல்லும் மக்களுக்கு பாய்கள், பெட்ஷீட் போன்ற விடயங்கள், அதே போல் உணவு போன்ற விடயங்களிலே அவர்கள் பல்வேறு சவால்களை எதிர்கொள்வதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றது. இவ்வாறான விடயங்களை நாங்கள் தற்போது எங்களுடைய அரச மற்றும் அரசார்பற்ற நிறுவனங்களுடைய உதவிகளோடு நாங்கள் இந்த மக்களுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குவதற்கு தயாராகி வருகிறோம். அதேபோல் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே இந்த வெள்ள அனர்த்தம் காரணமாக சுமார் 23 விவசாயிகள் காணாமல் போயிருந்தார்கள். எனினும் நேற்று மாலை அவர்கள் திரும்பி வந்திருக்கிறார்கள். இருந்தாலும் நித்தியகுளம் புனரமைப்புக்காக வருகை தந்திருந்த ஒப்பந்தக்காரர் இருவர், வேலை செய்கின்ற இருவர் தற்போதும் அந்த பிரதேசத்திலே இருப்பதாக அறிகிறோம். அவர்களை மீட்பதற்குரிய நடவடிக்கைகள் இருந்தாலும் அது தற்போது கடினமாக இருக்கின்றது. அதேபோல் முல்லைத்தீவு மாவட்டத்திலே கோடாலிக்கல் குளம் சேதமடைந்து முற்றாக சேதமடைந்திருக்கின்றது. அதேபோல் வட்டுவாகல் பாலத்தினூடான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டிருக்கின்றது. வட்டுவாகல் பாலத்தின் மீது தொடர்ச்சியாக நீர் பாய்வதால் அந்த பாதையை தற்போது பாவிக்க முடியாமல் இருக்கின்றது. குறிப்பாக நாயாறு பாலம் தற்போது நாங்கள் வீதி அபிவிருத்தி அதிகார சபையோடு கதைத்த இடத்திலே எதிர்வரும் ஒரு 3-4 நாட்களுக்குள் தற்காலிகமாக அந்த பாதையால் செல்வதற்குரிய தற்காலிக ஏற்பாடு செய்ய முடியும் என்று சொல்கிறார்கள். குறிப்பாக அந்த நீரோட்டம் அடங்கிய பின்னர் அந்த பாலத்தினூடாக போக்குவரத்து செய்வதற்குரிய வசதிகள் தற்காலிகமாக ஏற்படுத்தி கொடுக்கப்படும். இருந்தாலும் நாயாறு பாலம் புதிதாக அமைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அதேபோல் வட்டுவாகல் பாலம் ஏற்கனவே புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் அந்த பாதையினூடாக போக்குவரத்து செய்வதற்கு ஒரு சில நாட்கள் புனரமைப்புக்காக தேவையாக இருக்கும்.